வணக்கம். சுவையான கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1.5 கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு அது கூட 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் எண்ணெய் எல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் வெந்தயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அது கூட தனியா 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட 10 காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் எல்லா மசாலாவையும் நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி கலந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தவா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இதில் இப்போ வெங்காயம் ஒன்று சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் அது கூட என்ன காய்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் அப்படி என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் தக்காளி ஒன்று சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் உப்பு, 2 கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷத்துக்கு நல்லா காய வேக வைங்க.
காய் நல்லா வெந்ததும் லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. காயெலாம் நல்லா வெந்ததும் அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இதில் 1 பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.